வணக்கம் சார். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க சார். வாழ்க. அஸ்ட்ரோ பாலாயா அவர்களுக்கும் எங்களுடைய சக குரு ஜோதிட குருமார் அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். மேடையில பேசணுன்ற எண்ணமே எங்க பாலு ஐயா தான் ஏற்றி விட்டாரு. அதுல இருந்து நாங்க சொல்லிட்டோம், நாங்க எப்ப மீட்டிங் வச்சாலும் நான் ஒரு ரெண்டு வார்த்தை பேசணும் தான் சொல்லிட்டேன். அதுல இருந்து கைவிடுங்க சார். இப்ப வந்து சார் வந்து சொன்னார் இல்லைங்களா, இந்த செவ்வாய் ஒன்னாம் மாசம் ரெண்டாம் மாசம் சொன்னாங்க இல்லைங்களா, அதை பத்தி ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் சொல்லிடலாங்க. இப்போ வந்து குழந்தை வந்து வயிற்றுல வந்து பத்து மாசம் இருக்குது அப்படின்னு சொல்றோம். அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, முதல் மாசம் வந்து வயிற்றுல வந்து கரு உருவாகும் போது கம்பம் மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் கம்பம் மாதிரி தான் வந்து முதல் மாசம் வயிற்றுல குழந்தை உருவாகும் போது கரு உருவாகும் போது அப்படி இருக்கும். ரெண்டாம் மாசம் ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா தலை மட்டும் வருங்க, தலை மட்டும் உருவாகும், அந்த குழந்தைக்கு தலை உருவாகும். அப்புறம் வந்து மூணாம் மாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணாம் மாசம் வந்து அந்த முதுகு முதுகு அப்படி மூணு மாதிரி வருது இல்லைங்களா ஷேப்பு, அது வந்து முதுகு மாதிரி வரும். நாலாம் மாசம் நாலாம் மாசம் குழந்தை கரு நாலு மாசம் குழந்தை இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு வந்து மூக்கு மூக்கு வருங்க, அது நாலு மாதிரி இருக்கு பாருங்க, அது வந்து குழந்தைக்கு அந்த மூக்கு மாதிரி வரும். அஞ்சாம் மாசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது காது காது வந்து இருக்குது இல்லைங்களா, அது காது பாத்தீங்கன்னா அஞ்சு மாதிரி ஷேப் தெரியும். அந்த மாதிரி காது மாதிரி அஞ்சு அஞ்சாவது மாசம் காது வரும். ஆறாம் மாசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அந்த குழந்தைக்கு நகங்கள்லாம் கையில இந்த நகம் முளைக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து வரும். ஏழாவது மாசம் பாத்தீங்கன்னா எலும்பு நரம்புகள் அது எல்லாமே வந்து ஏழாம் மாசம் வந்து எலும்பு நரம்பு அதெல்லாம் வந்து வந்துடும் ஏழு மாசம் குழந்தைக்கு. எட்டாம் மாசம் கரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து அப்படியே ஃபுல்லா ஒரு முழு ஷேப் எல்லாம் அது ஃபுல்லா உருவாயிட்டு நல்லா ஃபுல் ஷேப் வந்துடும் அந்த எட்டாவது மாசம். ஒன்பதாம் மாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே டைவர்ஷன், அதாவது தலைக்கீழா அந்த குழந்தை வந்து மேல காலும் கீழே வந்து குழந்தை மாதிரி ஒன்பதாம் மாசம் வந்து வந்துடும். பத்தாம் மாசம் பாத்தீங்கன்னாக்கா பத்துன்றது ஒண்ணு போட்டு ஜீரோ போடுவோம் இல்லைங்களா, அப்ப தாய் வேறு குழந்தை வேறு அப்படின்ற மாதிரி தனித்தனியா அந்த குழந்தை வந்து பிரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் மகரிஷி சொல்லி கொடுத்தது அது சொல்லிடுறாங்க. சரி, இப்ப வந்து ரெண்டு வார்த்தை எந்த வாசல்ல வந்து வீடு கட்டி இருந்ததுன்னா வாசல்ல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாஸ்து பத்தி தான் ரெண்டு வார்த்தை சொல்லுவோம். கிழக்கு வாசல்ல வீடு கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா, கிழக்கு வாசல் வச்சிருக்கிறாங்கன்னா அந்த வீடு வந்து தானிய கிரகம் அப்படின்னு சொல்றோம். அந்த வீட்டுல வசதி வந்து நல்ல தன லாபம் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி இன்னும் தெற்கு வாசல்ல தெற்கு வாசல் உள்ள வீடுக்கு வந்து அயக்கிரகம் அப்படின்னு சொல்றோம். அந்த வாசல் வந்து நல்ல வெற்றியை தரும். கிழக்கிலும் தெற்கிலும் வாய்கள் உள்ள வீடு வந்து நந்தகிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வீட்டுல வசிக்கிற பெண்கள்லாம் வந்து உடல் நலம் அடிக்கடிக்கு உடம்பு சரியில்லாத இருக்கும். அதே மாதிரி மேற்கு திசையில மட்டும் வாயில் உள்ள வீடு வந்து கரக கிரகம் ஆகும். இதில் வசிப்பவர்களுக்கு செல்வம் குறையும். ஒருவருடைய ஜாதகத்துல சனி வந்து நல்ல நிலையில இருந்தாக்கா மேற்கு வாசப்படி வந்து நல்லா இருக்கும், மேற்கு வாசப்படிக்காரருக்கெல்லாம் நல்லா இருக்கும். சிலர் வந்து எல்லா கிரகம் வந்து ராகுக்கு ராகு கூட சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்குலாம் வந்து இந்த வீடு பாத்தீங்கன்னா நீட் நீட்டா வால் நல்லா இருக்கிற மாதிரி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல வந்து பாவகிரகத்தோட சேராத நல்ல கிரகங்கள்லாம் நாலுல எல்லாம் இருக்கும்போது வந்து நல்ல பங்களா டைப்ல நல்லா அழகா சதுரக்கட்டு வீடு நல்லா அமையும். இப்ப வந்து ஏதாவது பாவகிரகங்களோட சேரும்போது அந்த நீட்டா வாசப்படி, அதாவது பத்து பத்துக்கு பதினஞ்சு இருபது ஐம்பது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க, அந்த மாதிரி மனை வந்து அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மேற்கிலும் தெற்கிலும் உள்ள வீடு மனை வந்து மனோகர மனோரம கிரகம் அப்படின்னு சொல்றோம். இந்த இல்லத்துல வசிப்பவர்களுக்கு செல்வம் வந்து அதிகமா கிடைக்கும். கிழக்கு தெற்கு மேற்கு வாயில்கள்ல கொண்ட வீடு வந்து சொர்க்க கிரகம் அப்படின்னு சொல்றோம். இதில் வசிப்பவர்களுக்கு சுகபோகங்கள் குறையும். வீட்டு திசை வடக்கு திசையில உள்ள வாயில் இருக்கிற வீடு வந்து துர்முக கிரகம்னு சொல்றோம். இதில் வசிப்பவர்களுக்கு செல்வமும் குறையும். வடக்கு கிழக்கு வடக்கு திசையில் மட்டும் வாயில்கள் கொண்ட வீடு வந்து குரூர கிரகம் என்றோம். இது வந்து எப்போதுமே துக்கத்தை வந்து விளைவிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி தெற்கு வடக்கு வாயில்கள் கொண்ட வீடு வந்து ரிபு கிரகம் எனப்படும். இந்த இல்லத்தை வசிப்பவர்களுக்கு எப்போதும் பகைவரால அச்சம் உண்டாகும். கிழக்கு தெற்கு வடக்கு திசையில் உள்ள வாயில்கள் கொண்ட வீடு வந்து தனக்கிரகம். இந்த வாசல் இந்த வீட்டுல அந்த மூணு பக்கம் அந்த வாசல்ல இருக்கிற வீடுல இருக்கிறவங்களுக்கு நல்ல செழிப்பா நல்லா செல்வம் மிகுந்து நல்லா இருப்பாங்க. மேலும் மேற்கிலும் வடக்கிலும் வாயில்கள் கொண்ட வீடு வந்து க்ஷயகிருதம் எனப்படும். எல்லா வகையிலும் இழப்புகள் உண்டாகும். கிழக்கு மேற்கு வடக்கு திசையில மட்டும் வாயில் கொண்ட வீடு வந்து அக்ரந்த கிரகம் எனப்படும். இந்த வசிப்பவர்களுக்கு நோயும் துக்கமும் இருக்கும். தெற்கு மேற்கு வடக்கு திசையில வாயில் உள்ள வீடு வந்து விபுல கிரகம் அப்படின்னு சொல்றோம். இந்த இல்லத்துல வசிப்பவர்களுக்கு செல்வமும் புகழும் நிறைய ஓங்கி நல்லா செல்வ சிறப்போடு இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு வீடு வந்து நான்கு திசையிலும் வாயில்கள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. நான்கு திசையிலும் வாயில் கொண்ட வீடுல வந்து விஜய கிரகம் எனப்படும். இதுல வந்து எல்லா வகையிலுமே வெற்றி, செல்வம், காரு, புகை எல்லாமே வந்து எல்லா அனுகிரகமும் கிடைக்கும். இதோட சிற்றுரை முடிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன்.
நன்றிம்மா, நிறைய இன்ஃபர்மேஷனுக்கு ரொம்ப நன்றி. Thanks. முடிச்சுக்கலாங்களா? ரவிராஜ்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த வேலூர் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் சார்பாக நடந்து கொண்டிருக்கும் மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கும் ஜோதிடர்களே, ஜோதிட ஆசான்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் நமது வேலூர் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வது. வணக்கம், நன்றி.